ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கர்ணா இந்துமதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கர்ணாவும் இந்துமதியும் பைக்கில் வந்துட்டு இருக்கும்போது ஜெயந்தி நடு ரோட்டில் நின்று அழுதுகிட்டு இருக்கவும் உடனே இந்துமதி வந்து பைக்கை நிறுத்து அப்படிங்கிறாங்க. உடனே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அங்கே பாரு ஜெயந்தி அக்கா நின்று அழுதுகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லவும் உடனே கர்ணாவும் அதை பார்த்ததுமே ஓடோடி வராங்க. உடனே என்னாச்சு அண்ணி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது ஜெயந்தி அழுதுகிட்டே எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்துமதி, நான் நினச்சேன் இப்படிதான் ஏதாவது ஒன்று நடந்திருக்கும்னு நினச்சேங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நீங்கள் ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது ஆட்டோ பிடிக்கணும்னா ரூபா வேணும்ல அப்படின்னு ஜெயந்தி சொல்லவும் ஒரு 50 ரூபா கூட இல்லாமையா நீங்கள் இருப்பீங்க அப்படிங்கும்போது ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்து அழுதுட்டு இருக்கும்போது உடனே கர்ணாவும் சொல்கிறாங்க, வீட்டு வரவு செலவு எல்லாமே வந்து அவங்க தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க, அதனால இவங்ககிட்ட ரூபா இருக்காது அப்படிங்கும்போது என்ன மனுஷ ஜென்மங்க அவங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ ஜெயந்தி வந்து சொல்றாங்க, எனக்கு மட்டும் இல்லை சுகுணா அண்ணி கையிலேயும் ரூபா கிடையாது அப்படிங்கவும் இது கிட்டதுமே இந்த மாதிரி அதிர்ச்சி அடைகிறாங்க. நீ உடனே ஆட்டோ பிடி அப்படின்னு கர்ணா கிட்ட சொல்லவும் உடனே கர்ணாவும் ஆட்டோ பிடிக்கிறாங்க. அப்போ வந்து ஜெயந்தியும் இந்துமதியும் ஆட்டோல வந்துட்டு இருக்கும்போது ஜெயந்தி அழுதுகிட்டே வராங்க. அப்போ இந்துமதி வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க, இது எல்லா பிரச்சனைக்கும் நீங்களும் ஒரு காரணம் தான் அப்படிங்கவும் என்ன சொல்ற இந்து அப்படின்னு கேட்கும்போது ஆமா என்னதான் அவங்க இப்படி இருந்தாலும் நீங்க அவங்களை எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டாமா, நீங்க அடங்கி அடங்கி போறனால தான் அவங்களுக்கு சாதகமா நீங்க இருக்கிற மாதிரிக்கு அவங்களும் வந்து இந்த பிள்ளை அவங்கள பயன்படுத்திக்கிட்டு தாங்க, நீங்க எதிர்த்து கேள்வி கேட்கணும் அப்படிங்கும்போது இங்க பாரு இந்து, நீ நினைக்கிற மாதிரிக்கெல்லாம் அப்படிலாம் அவங்ககிட்ட கேள்வி கேட்க முடியாது, அப்படி கேள்வி கேட்டாக்கே அடுத்த நிமிஷமே வீட்டை விட்டே அனுப்பி விட்டுருவாங்க அப்படிங்கவும் என்னக்கா இந்த காலத்துல போய் நீங்கள் இப்படிலாம் இருந்துட்டு இருக்கிறீங்க, உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சுயமரியாதை இருக்க வேண்டாமா, நீங்கள் இப்படி நடந்துக்கிறதுனால தான் அவங்க இந்த அளவுக்கு போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் நீங்கள் மட்டும் இல்லை சுகுணாக்காவும் சேர்த்து தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன், நீங்களாம் இந்த மாதிரிக்கு இடம் கொடுத்துட்டு இருக்கனால தான் அவங்க தலைக்கு மேலே ஏறி குதிச்சிட்டு இருக்கிறாங்க, நான் சொல்றது கேளுங்க, அவங்க எது பேசினாலும் சரிதான் எதிர்த்து நின்று கேள்வி கேளுங்க அப்படிங்கவும் இங்கே பாரு இந்துமதி, நீ வந்து படிச்சிருக்கிற அதனால நீ இப்படிலாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அக்கா நீங்கள் வந்து நான் சொல்றது கேளுங்க, படிப்புக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, அவங்க உங்களுக்கு சுயமரியாதைங்கிறது அவங்களே ஏற்படுத்தி கொடுக்கணும், அதனால நான் சொல்றது கேளுங்க, இனிமேலும் ஒரு வார்த்தை உங்களை பத்தி தப்பா பேசினாலும் நீங்க எதிர்த்து கேள்வி கேட்கவும் இங்க பார்த்தோம்னா வந்து அவங்க வீட்டை தான் காட்டுறாங்க. அப்ப கிருபா வீட்டுக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே எங்க அவளை காணல அப்படின்னு இந்துமதியை பத்தி கேட்டுட்டு இருக்கவும் சுகுணா உடனே வந்து பதட்டமாயிருந்தாங்க. ஐயோ இப்ப என்ன பண்றதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து என்ன நான் கேள்வி கேட்டுட்டே இருக்கிறேன் பதில் சொல்லாம இருக்கிறேன் அப்படிங்கும்போது அப்ப சுகுணா வந்து சொல்றாங்க, இல்ல இந்துமதியோட அக்காவுக்கு உடம்பு சரியில்லையா அதனாலதான் பாக்குறதுக்காக போயிருக்கிறா அப்படிங்கவும் என்கிட்ட கேட்காம அவ எப்படி போவா அப்படிங்கவும் உடனே வந்து பார்த்தோம்னா புவனா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா மாமா நானும் எவ்வளோ போக வேண்டாம்னு சொல்லி தடுத்தேன், ஆனால் என்னை கீழே தள்ளி விட்டுட்டு அவ போயிட்டு அப்படின்னு சொல்லவும் பாருங்க என் கையில கூட அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே கிருபா எரிச்சல் அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா திவாகர் கோவத்தோட வரும்போது என்ன நீங்க மட்டும் வந்திருக்கிறீங்க, ஜெயந்தி எங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுகுணா கேட்டுட்டு இருக்கவும் என்ன ஹாஸ்பிட்டலில் வச்சு அவ ரொம்பவே அவமானப்படுத்திட்டா, அதனால தான் அவளை நடு ரோட்டில் நான் வந்து காரை விட்டு இறக்கி விட்டுட்டு வந்துட்டேன் அப்படிங்கவும் இப்படி சொன்னதுமே சுகுணா அதிர்ச்சி அடைகிறாங்க.
என்ன தம்பி இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது இந்த வீட்டு பொம்பளைகளுக்கெல்லாம் ரொம்ப திமிராகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டாக பார்த்தோம்னா கர்ணா, இந்துமதி, ஜெயந்தி இவங்க மூணுருமே வராங்க. அவங்கள பார்த்ததுமே உடனே வந்து அவங்க திவாகர் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. நீ எதுக்காக அங்கே வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ ஜெயந்தி சொல்றாங்க, இது என்னுடைய வீடு, அதனால தான் நான் வந்திருக்கிறேன் அப்படிங்கும்போது என்னது உன்னுடைய வீடு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது உடனே கிருபா வந்து பார்த்தோம்னா அவங்க இந்துமதிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆமா, ஏன் அனுமதி இல்லாம நீ எங்க போயிட்டு வர அப்படிங்கவும் எங்க அக்காவுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஃபோன் பண்ணாங்க, அதனால தான் நான் போனேன் அப்படிங்கும்போது உங்க அக்காவுக்கு உடம்பு சரியில்லைன்னு இல்லை, என்ன நடந்தாலும் சரிதான், நான் அனுமதி கொடுத்ததுக்கு பிறகுதான் இந்த வீட்டை விட்டே நீ போகணும் அப்படிங்கவும் இதை கிட்டதுமே இந்துமதி எதிர்த்து நின்று கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருந்தாங்க. நான் எதுக்காக எங்கள் அக்காவுக்கு உடம்பு சரியில்லைன்னா உங்ககிட்ட போய் அனுமதி கேட்டுட்டு இருக்கணும், அதுக்கு எனக்கு வந்து எந்த வித இதுவும் தேவை கிடையாது, நீங்கள் சொல்கிற வேலையை செய்கிறேன்னா அதை மட்டும் பாருங்க, ஆனால் என் குடும்பத்தை பற்றிலாம் நீங்கள் வந்து என்கிட்ட இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசிட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கவும் ஓஹோ வந்து 2 நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளேயும் எல்லாரையும் தூண்டி விட்டது மட்டும் இல்லாமல் என்னை எதிர்த்து நின்று இப்படிலாம் கேள்வி கேட்டுட்டு இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே திவாகர் வந்து பாரு உன்னை இப்போ என்ன பண்ணுற பாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே திவாகர் அங்கேருந்து வெளியே வராங்க. வந்ததுமே அவங்க பார்த்தோம்னா தீபாவுக்கு பார்த்து வச்சிருக்காங்களா மாப்பிள்ள, அவங்க அம்மாவுக்கு தான் ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரிக்கு தீபாவுக்காக உங்கள் பையனுக்கெல்லாம் வந்து கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காதீங்க அப்படிங்கவும் என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஆமாம் நீங்கள் வந்து நினைக்கிற மாதிரிக்கு 10 லட்ச ரூபா பணத்தோடலாம் இந்துமதி வரமாட்டா, ஏன்னா நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே வந்து கார்த்தியோட அம்மா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, 10 லட்ச ரூபா பணம் வரும், அதுக்கப்புறம் தீபாவுக்கு கார்த்திக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கவும் இந்துமதி வந்து 10 நாளைக்குள்ள பணம் தரேன்னு சொல்லிட்டு போயிருக்கிறோம் அப்படிங்கும்போது 10 நாள் கிடையாது, 10 வருஷம் ஆனாலும் சரி தான் நாங்கள் அவளுக்கு பணம் கொடுக்க மாட்டோம், அப்புறமா எங்கள் கல்யாணம் நடக்கிறதுக்கு அப்படிங்கவும் அதனால உங்கள் பையனுக்கு நீங்கள் வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுக்கோங்க அப்படிங்கவும் நல்ல வேளை நீங்கள் இப்போ மாதிரி சொன்னீங்களே, அப்படி இல்லைன்னா பணம் வரும்னு சொல்லிக்கிட்டு நான் காத்துட்டுலாம் இருந்திருப்பேன் அப்படின்னு கார்த்தியோட அம்மா சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா அவங்க ஃபோனை வச்சிருந்தாங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா கார்த்தியோட அம்மா வந்து அவங்க அண்ணனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அண்ணா நீ வந்து உன் பொண்ணை என் பையனை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டேலா, நம்ம உடனே வந்து கல்யாணம் பண்ணதுக்கு ஏற்பாடு பண்ணலாம் அப்படிங்கும்போது தங்கச்சி இதை கேட்கும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா, உடனே நம்ம கல்யாணத்துக்குள்ள ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் நல்ல வேலையா இப்போ மாதிரி ஃபோன் பண்ணி சொன்னாங்களே, இந்த இந்துமதியை நம்பிட்டு இருந்தா நம்ம மோசம் போயிருப்போமே, அந்த இந்துமதி வந்து ரொம்ப நல்ல பொண்ணுன்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சோம், ஆனால் இந்த அளவுக்கு நம்மளை ஏமாத்துவான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு கார்த்தியோட அம்மா வந்து நினைச்சிட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா திவாகர் வராங்க. இந்துமதியை பார்த்து மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, உன் ஆட்டத்துக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டிட்டேன், இன்னும் நீ என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் எங்கள் வீட்டு பொண்ணுங்களையா நீ வந்து தூண்டி விட்டுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அடுத்து பார்த்தோம்னா கிருபா சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவளுக்கு நம்ம ஏதாவது ஒரு தண்டனை கொடுத்தாகணுமே, இவளை இப்படியே விட்டுட்டு இருந்தா இவ ரொம்ப ஓவராலாக போயிட்டு இருக்கிறா அப்படிங்கவும் ஆமாண்ணா நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான் அப்படிங்கவும் சரி சரி இவளுக்கு நம்ம வந்து சொல்றதெல்லாம் வந்து மறந்து போயிருதா, அதனால ஞாபகப்படுத்துற மாதிரிக்கு நம்ம ஒன்று பண்ணணுமே அப்படிங்கும்போது என்ன நான் சொல்கிறேன் அப்படிங்கும்போது இவளுக்கு சூடு வச்சு விட்டுறலாம் அப்படிங்கிறாங்க.
ஆமாண்ணா நீ சொல்றது கரெக்டு தான், நல்ல பழுக்க கம்பியை காய்ச்சி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லவும் உடனே திவாகரும் சரி அப்படிங்கும்போது அங்கேருந்து பார்த்தோம்னா தீனதயாளன் வந்து சத்தம் போட்டுட்டே வராங்க. என்னடா பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு வரவும் உடனே கிருபாவும் திவாகரும் பார்க்குறாங்க. இவளுக்கு நாங்கள் சூடு வைக்க போறோம் அப்படிங்கவும் நீங்களாம் மனுஷங்களா, கொஞ்சம் கூட உங்களுக்கு ஈவா இருக்குங்கன்னு சொல்லிட்டு இல்லாமல் போச்சுதா, ஏன் நீங்கள் இப்படிலாம் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே பாருங்கப்பா, நான் ஏற்கனவே சொன்னது தான், இவ விஷயத்துல நீங்கள் யாரும் தலையிடாதீங்க, தலையிட்டீங்கன்னா அப்புறமா உங்களுக்கும் நான் ஏதாவது தண்டனை கொடுக்க வேண்டியது அப்படிங்கவும் ஆமாடா எனக்கு ஒன்று தான் குறவா இருக்குது, எனக்கு என்னன்னாலும் நீங்கள் தண்டனை கொடுங்க, ஆனால் இந்த வந்து பொண்ணுங்களையும் சரி வந்த பொண்ணையும் சரி ஏதாவது நீங்கள் கஷ்டப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா அப்புறமா என்ன நடக்கும்னு தெரியுது அப்படிங்கும்போது என்னப்பா பண்ணிடுவீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு கிருபா கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ கிருபாவுக்கு ஃபோன் வரவும் உடனே யாருன்னு சொல்லி அட்டன் பண்ணுறாங்க. அப்போ சித்ராவுக்காக மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்கிறாங்களா, அவங்க அப்பா தான் ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க இன்னைக்கு நான் அவங்க வந்து பொண்ணு பார்க்க வரலான்னு சொல்லிட்டு இருக்கிறோம் அப்படிங்கவும் இது கிட்டதுமே கிருபாவும் தாராளமாக நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஃபோனை வைக்கிறாங்க. அடுத்தது உடனே பார்த்தோம்னா கிருபா வந்து சுகுணா கிட்ட சொல்றாங்க, அங்கே பாரு நம்ம பொண்ணை இன்னும் கொஞ்ச நேரத்தில் பொண்ணு பார்க்கறதுக்காக மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வரப்போறாங்க, அவளை போய் நீ ரெடி பண்ணு அப்படிங்கவும் இது கெட்டதுமே சித்ரா வந்து அதிர்ச்சியாகி போறாங்க. அப்போ இந்த மாதிரி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ இந்த மாதிரி சொல்றாங்க, அங்கே பாருங்க நான் சொல்றது கேளுங்க, அவள் படிக்கக்கூடிய பொண்ணு, அவளுக்கு போய் கல்யாணம் நடத்துறீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கு அப்படிங்கும்போது இங்கே பாரு அவள் என்னுடைய பொண்ணு, அவளுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு எனக்கு தெரியும், நீ ஒன்றும் உத்தரவிட்டுட்டு இருக்க வேண்டாம், எங்கள் வீட்டு பொண்ணுவே எங்களுக்கு தெரியாமல் படிக்கிறதுக்காக எக்ஸாம் எழுதுறதுக்காக அழைச்சிட்டு போற, இப்போ என்னன்னா வந்து ஜெயந்தியை தூண்டி விட்டுட்டு இருக்கிற, என்ன நினைச்சிட்டு இருக்கிற, இங்க பாரு சூட்டுல இருந்து இப்போ வேணா நீ தப்பிச்சிருக்கலாம், ஆனா எப்பவுமே நீ தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லவும் என்ன பார்த்துட்டு இருக்கிற நீ போய் அவளை போய் அலங்காரம் பண்ணு அப்படின்னு சொல்லவும் உடனே சுகுணாவும் சரின்னு சொல்லிக்கிட்டு வா சித்ரான்னு அழைச்சிட்டு போறாங்க. சித்ரா அழுதுகிட்டே இருக்கும்போது அடுத்து பார்த்தோம்னா கிருபா வந்து ஒரு புடவை எடுத்து கொடுக்குறாங்க. இங்க பாரு இந்த புடவை தான் நீ கட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லவும் இதை பார்த்ததுமே சித்ரா இன்னும் அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன பார்த்துக்கிட்டே இருக்கிற போய் இந்த புடவையை கட்டிட்டு வா அப்படின்னு சொல்லவும் உடனே இந்த புடவை எடுத்துட்டு ரூமுக்குள்ள அழுதுகிட்டே போறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா அங்க புவனா போகவும் அப்போ புவனாவை வெளியே போக சொல்லி அவங்க சித்ரா கதவை அடைச்சிருந்தாங்க. அடுத்து புவனா பார்த்தோம்னா அவங்க கதவை தட்டுறாங்க. சித்ரா நீ கதவை தோற அப்படிங்கும்போது சித்ரா கதவை திறக்க மாட்டேன்னு சொல்லவும் இது கெட்டதுமே அங்கே இந்துமதி அதுக்கப்புறமா ஜெயந்தன் எல்லாருமே வந்திருந்தாங்க. என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது சித்ரா கதவை அடிச்சுக்கிட்டு கதவை திறக்க மாட்டேன்னு இருக்கிறா அப்படிங்கவும் இது கிட்டதுமே இந்துமதி அதிர்ச்சி. இந்த எல்லா பிரச்சனையும் வந்து தீர்க்கிறதுக்காக இந்துமதி பார்த்தோம்னா கர்ணாவை வச்சு ஒரு சதி திட்டம் போடுதாங்க. கிருபாவுக்கு எதிராக கர்ணாவை தூண்டி விடுறாங்க. அடுத்து என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.